நண்பர்களுக்கு வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஆசிரியர் தகுதி தேர்வு எப்போது நடைபெறும், 2022 எப்போது நடைபெறும் அப்படிங்கிற முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. தகவலை தெரிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொலைக்காட்சிகளில் வெளியான முக்கியமான தகவல், கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு உண்டான தேர்வு எப்போது நடைபெறும் அப்படிங்கிற தகவல் வெளியாகியுள்ளது. சரிங்களா? அது உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறப்பே தெரியும். ஜூலை மாதம் நடைபெற உள்ளதாக திட்டமிட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சரிங்களா? ஜூலை மாதம் எப்போ நடைபெறும் அப்படின்னா ஜூலை கடைசி வாரம், சரிங்களா, 4வது வாரத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த திட்டமிட்டு இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கு மேற்பட்டோர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அந்த செய்தியில் சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு ஏற்கனவே எழுதி தேர்ச்சி பெற்றிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு உண்டான போட்டித் தேர்வு எப்போது நடைபெறும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த ஜூலை மாதம் இவர்களுக்கு தேர்வு நடத்தி அதன் பிறகு இவர்களுக்கு மதிப்பெண் வெளியிட்டு ரிசல்ட்டு வெளியிட்டு அதற்கு பிறகு, சரிங்களா, இவர்களும் சேர்ந்து அந்த போட்டித் தேர்வை எதிர்கொள்கிற மாதிரி அந்த செய்தியில் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2013, 17, 2019, இப்போ 2022 தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களும் அந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்வாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வெளியாகியிருக்கு. சரிங்களா? போட்டித் தேர்வு நடத்த நீண்ட காலமாகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் அந்த செய்தியில் போட்ட தகவலையும் நான் போடுறேன். அப்போ ஜூலை மாதம் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துகிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எப்போ ரிசல்ட்டு வெளியிட போகிறாங்க, வெளியிட்டு எப்போது போட்டித் தேர்வு நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத நீங்களே யூகத்தில் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது தான். சரிங்களா? இவர்களுக்கும் சேர்த்து தான் போட்டித் தேர்வு நடத்த போகிறதா இதுவரைக்கும் தேர்ச்சி பெற்றவர்களையும் இப்போது புதிதாக தேர்வு எழுதி தேர்ச்சி பெற போகிறவருக்கும் ஒரே மட்டும், சரிங்களா, ஒரே எல்லாருக்கும் சேர்த்து ஒரே தேர்வாக போட்டித் தேர்வு நடத்துகிற மாதிரி திட்டமிட்டு இருப்பதாக செய்திகளில் வெளியாகியிருக்கு. சரிங்களா? ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த என்ன இவ்வளவு காலதாமதம் ஆகுது அப்படிங்கிறதுக்கு அந்த செய்தியில் சொல்லப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, பொதுத் தேர்வு நடக்கிற ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தடுத்த தேர்வுகள்லாம் நடைபெற போகுது. சரிங்களா? இந்த ஒரு காரணம் பொதுத் தேர்வு நடத்துகிற ஒரு காரணத்தினாலையும் ஜூலை மாதம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தடுத்த தேர்வுகள் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஜூலை மாதம் நடத்த திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் சொல்லியிருக்காங்க. ஆக காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான கால அவகாசம் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. நன்றி.